அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். புது வருடம் 2024 வரவேற்க நாம் அனைவருமே தயாராக இருக்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமை புது வருடம் 2024 பிறக்க இருக்கிறது. புது வருடம் முழுவதுமே நாம் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கு 5 பொருட்களை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கணும். அந்த பொருள்லாம் என்னன்னு இப்போ ஒன்றொன்னா பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் திங்கட்கிழமை பிறக்க இருக்கிறது. அன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதனால் சந்திர பகவானுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்த நாள் மட்டும் இல்லைங்க, மார்கழி மாதம் முழுவதுமே நாம் விஷ்ணு பகவானுக்கு உரிய மாதமாக கடைபிடிச்சிக்கிட்டு வரோம். புத்தாண்டு அன்று காலையிலே அதிகாலையிலே சீக்கிரமாக எழுந்திருச்சுன்னுங்க. கொஞ்சமாக சாணம் கரைச்சி உங்கள் வாசலில் தெளித்து கூட்டிட்டு அதன் பிறகு அரிசி மாவினால் கோலம் போடணும். சாணம் இல்லைனாலும் ஒரு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் தண்ணியில் கரைச்சி அதை நீங்கள் தெளிச்சிட்டு அதன் பிறகு அரிசி மாவினால் கோலம் போடுங்க. இத்தனை நாளாக நீங்கள் கல் மாவினால் போட்டிருந்தாலும் பரவாயில்லைங்க, புத்தாண்டு அன்று மட்டுமாவது நீங்கள் அரிசி மாவினால் கோலம் போடுங்க. அரிசி மாவை கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் நொர நொரப்பாக அரைச்சாலே போதுங்க, அது கோலம் போடுற பதத்துக்கு வந்துடும். அந்த மாவினால் உங்கள் வீட்டு வாசலில் புத்தாண்டு அன்று அரிசி மாவினால் கோலம் போடுங்க. அந்த அரிசி மாவில் ஈக்கள், எறும்பு, புழு, பூச்சிகள், பறவைகள், குருவி கூட வருங்க. அது சாப்பிடும். அது உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். புத்தாண்டு அன்று போடும்போது உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. இப்போ நம்ம வாங்க வேண்டிய பொருளை, முதலாவது வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2024ஆம் வருடம் முழுவதும் நம் வீடு மங்களகரமானதாக இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கணுங்க. நீங்கள் மஞ்சள் பாக்கெட்டாக வாங்கலாம், அல்லது கிழங்கு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள், இந்த 3 மஞ்சளில் ஏதாவது ஒரு மஞ்சள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்க. மங்களகரமாகவே இருக்கும் எப்பொழுதுமே உங்கள் வீடு. அடுத்தது இரண்டாவதாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, நம் வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் அல்லல்ல குறையாமல் இருக்கணும். நம்ம வார வாரம் வாங்கிக்கிட்டு வைக்கக்கூடிய பொருள் தாங்க கல்லுப்பு. வெண்மை நிறம் நிறைந்த இந்த கல்லுப்பை திங்கட்கிழமை வாங்கும்போது சந்திர பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி தேவி அதில் நிரந்தரமாக இருக்காங்க. நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான பொருளில் ஒன்று கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. மூன்றாவது வாங்க வேண்டிய பொருள் ஏலக்காய். உங்களால் முடிந்தளவு 10 ரூபாய்க்கு வாங்குங்க, அல்லது 100 கிராம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ண மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா ஏலக்காய் தாங்க. அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. நான்காவதாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருளுங்க. அந்த பொருள் துளசி மாலை. துளசி மாலை உங்களால் வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னா வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள விஷ்ணு பகவான் படத்துக்கு போடுங்க. அப்படி கிடைக்கலனா உங்கள் வீட்டுக்கு அருகில் துளசி இலை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு கொத்து உடைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு, விஷ்ணு படத்திற்கு வைங்க. ஏன்னா மார்கழி மாதம் முழுவதுமே விஷ்ணு பகவானுக்கு உரிய மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த துளசி இலையை உங்கள் வீட்டில் உள்ள சாமி படத்துக்கு வைக்கணுங்க. ஐந்தாவதாக வாங்க வேண்டிய பொருள் துடைப்பங்க. துடைப்பம் புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்கணும். நம்ம வீட்டில் உள்ள குப்பைகளை அகற்றுவதற்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாதுங்க. துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. நம்ம துடைப்பத்து மேலே நம்ம கால் கொஞ்சமாக பட்டுட்டாலே நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களாம் சொல்லுவாங்க, துடைப்பத்தில் தொட்டு கும்பிடு, அது மேலே கால் கை படக்கூடாது, கால் பட்டுட்டாலே அது வந்து நமக்கு துரதிர்ஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. துடைப்பத்தை தொட்டு கும்பிடு தான் வரணும், அதில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் புத்தாண்டன்று துடைப்பம் வாங்கி வைக்கும்போது மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி ஐதீகங்க. அதனால் துடைப்பம் வாங்கி அன்றைய தினம் வைங்க. அடுத்தது தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயங்க. இது ஆப்ஷனல் தான். உங்களால் முடிந்தால் 1 கிராம் அல்லது ஒரு குண்டு மணி அளவாவது நீங்கள் தங்கம் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. இந்த பொருட்களை எல்லாமே வாங்கிட்டு வந்து ஒரு தாம்பழத்தட்டில் மஞ்சள் தூள், கல்லுப்பு, ஏலக்காய், அதே போல் தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயம், துளசி இலை, இந்த பொருட்களை எல்லாமே 5 பொருட்களையும் தாம்பழத்தட்டில் வச்சு உங்கள் பூஜை அறையில் கொண்டு வச்சிடுங்க. உங்களுடைய மனசார வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் நாங்கள் அனைவரும் வாழணும், எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் காணாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த பொருளை அப்படியே உங்கள் பூஜை அறையில் ஒரு அரை மணி நேரம் வச்சிடுங்க. அதன் பிறகு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. துடைப்பத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அன்றைய தினம் புது துடைப்பத்தால் உங்கள் வீடு பெருக்குங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் 6 பொருட்கள் சொல்லியிருக்கேங்க. இந்த 6 பொருட்களில் 3 பொருட்களை மட்டுமாவது January 1 அன்று வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த வருடம் முழுவதுமே எப்பொழுதுமே செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் பணம் வந்து அல்லல்ல குறையாத இருப்பதற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.